எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 ராசிகளிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அந்த வகையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு செல்றாரு. இதனை தசமஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இதனால நிலம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய மாற்றம் ஏற்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் விவசாயம், ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு தொடங்கி மேஸ்திரி சிட்டால் வரை அனைவருக்கும் வளர்ச்சி ஏற்படும்னு சொல்லலாங்க. அதே நேரத்தில் அலைச்சல் அதிகமாகவும் இருக்கும். பதற்றம் நிறைந்து காணப்படுவீங்க. உடல் உஷ்ணம் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. உடலை வருத்தி நிறைய வேலை செய்ய வேண்டிய நிலை உங்களுக்கு உருவாகும் இந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணம் அதிகமாக இருக்கும். அந்த பயணத்தால் நல்ல வளர்ச்சியும் ஏற்படும். வெளிநாடு அல்லது வெளிமாநில பயணங்களால் மரியாதை உங்களுக்கு ஏற்படுங்க. 3 மற்றும் 8 உரிய செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் ஆகியவற்றுக்கு அதிபதியாக சொல்லப்படுது. எனவே தொழில் சார்ந்த வழக்குகளில் எதிரிகள் பலவீனம் அடைவாங்கன்னு சொல்லலாங்க. எதிரிகள் பலவீனம் ஆனாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே தான் இருப்பாங்க. இதனால் உங்களோட செயலில் அப்போது தடுமாற்றம் ஏற்படுங்க வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் உங்களுக்கு மந்தமையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சுறுசுறுப்பான எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தாலும் கூட சின்ன சின்ன காரியங்களில் தடைகள், மந்தத்தன்மை வந்து செல்லுன்னு சொல்லலாம். சில நேரம் மிகவும் சோர்வாக காணப்படுவீங்க. சுறுசுறுப்புக்கு செவ்வாய் காரணமாக இருந்தாலும் அதே செவ்வாயால் சில சமயம் சோம்பலும் உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே இந்த நாட்கள் எந்த காரியத்தையும் சற்று பொறுமையுடன் அணுக வேண்டுங்க. எந்த இடத்திலும் சோர்வாமல் மனம் விட்டுவிடக்கூடாது. தெளிவான எண்ணங்களுடன் கடுமையான உழைப்பை செலுத்த வேணும். நிதானத்தை எந்த இடத்திலுமே தவறவிடக்கூடாதுங்க. ஒரு இடத்துல அதிக சுறுசுறுப்புடனும் மற்றொரு இடத்துல மந்தமாகவும் இல்லாமல் சீரான வேகத்தில் செயல்படுறது ரொம்ப சிறந்தது. அதாவது எந்த காரியத்தையும் தெளிவான திட்டமிடலுடன் அணுக வேண்டுங்க. திட்டம் போட்டு செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. இதன் மூலம் வேலை, உத்தியோகம், வியாபாரம் ஆகியவற்றில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் அலைச்சல், தாமதமான நிலை உருவாகும். கவலைகள் நீங்கி வெற்றி பெற திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வழிபாடு செய்து முருகனுக்குரிய மந்திரங்களை தினசரியும் உச்சரித்தால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
அதே மாதிரி கன்னி ராசியை சேர்ந்தவங்க வாகனங்களில் செல்லும்போது வளைவுகளில் திரும்பும் போதும் கவனத்தை சிதற விடக்கூடாதுங்க. அதே மாதிரி எந்த இடத்துலையுமே பேச்சை விட்டு விடாதீர்கள். குடும்பத்தில் உள்ளவங்க புரிந்து கொள்ளாததனால பல குழப்பங்கள் அடையுங்க. சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சி அப்படின்னாலே பலருக்கும் அச்சம் ஏற்படுவது வழக்கம்தாங்க. நாம் செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ற பலனை அள்ளி தருவார் சனி பகவான். சனி உச்சத்தில் இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் பல்வேறு நற்பலன்கள் மற்றும் செல்வங்களை கிடைக்க செய்யும். கும்பராசிக்கு அதிபதியாக திகழ்றாரு சனி பகவான். தற்போது தனது சொந்த ராசியில் பயணித்து வரும் சனி பகவான் 2025 புத்தாண்டில் மார்ச்சில் ராசிக்கு இடம் பெயர இருக்காருன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கன்னி ராசியை சேர்ந்தவங்க ரொம்ப ஒரு சிறந்தவங்கன்னு சொல்லலாங்க. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் சிறப்பாக இருப்பது ராசி கன்னி ராசி தான் சொல்ல முடியுங்க. 6ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது. சிறப்பான யோகங்களை தரும் இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே சிறப்பாக இருக்குங்க. கடன், நோய் ஆகியவற்றில் இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடும். வீடு, வாகனம் மாற்றம் எதிர்பார்த்தபடி நிகழும். பணியிட மாற்றம் உங்களுக்கு வந்து சேருன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே சஞ்சலங்கள் வந்து செல்லும். பிடிவாதம் சற்று அதிகரிக்குங்க. செவ்வாய் 11ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால தொட்டது எல்லாம் துலங்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. மருத்துவம், கட்டிடம் சார்ந்த தொழில்களில் இருப்பவங்களுக்கு நிறைவாக இந்த மாதம் இருக்குங்க. திருமண வாய்ப்புக்கு வரும். குரு பகவான் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாங்க. பிரச்சனைகள் வந்தாலுமே அதை சமாளிக்கும் சூழல் உங்களுக்கு உருவாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்களோட ராசியில கேது அமர்ந்திருக்காரு. ராசிக்கு 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்துல சனி, புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. 7ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று ராகோட இணைந்திருக்காரு. ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் அமைஞ்சிருக்காரு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை நடைபெற இருக்குங்க. ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரமாக அமர்ந்திருக்காருன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களோட ராசிக்கு 12ஆம் இடமான அதிபதியான சூரிய பகவான் 6வது இடத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாரு. அதே மாதிரி உங்களோட ராசியில 10ஆம் இடத்துல உள்ள செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. உங்களோட ராசி அதிபதி புதன் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக இருக்காரு. புதன் பலமடைவதால உங்களோட ராசிக்கு பக்க பலமாக இருக்க போகுதுன்னு சொல்லலாங்க. மீன ராசியில புதன் நீச்சமாக போறாரு. அதே ராசியில சுக்கிரன் உச்சத்திலும் குரு பரிவர்த்தனையால நீச்ச பங்க ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சுக்கிரன் வக்கரமாக போறாரு. சுக்கிரன் நகர்வை முக்கியமாக பார்க்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்துக்கு தேவையான முக்கிய மாற்றங்கள் உங்களுக்கு நிகழுங்க.
வருவாய் அதிகரிக்கும். உங்களோட தோற்றத்தில் ஆங்காங்கே மாற்றம் ஏற்படுங்க. நீண்ட காலமாக யோசித்த சுற்றுலா தலங்களுக்கு சென்று வரக்கூடிய காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சுயதொழில் தொடங்க விரும்புவோருக்கு முயற்சியில் வெற்றி கிடைக்குங்க. சூரியன் 6வது இடத்துக்கு பெயர்ச்சி ஆவறதுனால ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. எதிரிகள் உங்களை கண்டு நடுங்கக்கூடிய காலகட்டம் இதுன்னு சொல்லலாம். ஆனால் அதனால் அவர்களை எளிதில் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாங்க. அரசு சம்மந்தப்பட்ட பணிகளில் காரியமாக வேண்டியிருக்குது அப்படின்னா அதில் சில அலைச்சல்களுக்கு பிறகு வெற்றி கிடைக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு எதிராக வருவாங்க. ஆனால் அவர்களை எளிதில் நீங்கள் வெற்றி அடைய கொள்வீங்கன்னு சொல்ல முடியும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலை தேடுவங்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். புதிய கடன் வாய்ப்புகள் உருவாகும். தொழிலில் புதிய மாற்றங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் 7வது இடத்துக்கு பெயர்ச்சி ஆவறதுனால உங்களோட வாழ்க்கை துணைவிக்கு குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு முழுமையாக இருக்கும். உங்களோட வருவாய், முதலீடு, நகை ஆகியவற்றை வாழ்க்கை துணைக்காக தியாகம் செய்ய வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாங்க. தொழிலில் வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் ஆடம்பர செலவு உங்களுக்கு அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு அதிகரிக்கும். நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நண்பர்களால் ஏமாற்றம் வரும். தொழில் பார்ட்னர்களிடமும் கவனமாக இருக்க வேணும்னு சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் அலைச்சல், பணி சுமை உங்களுக்கு அதிகரிக்கும். ஓய்வே கிடைக்காத அளவுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. ஆவணங்களை முறையாக வைத்து விதிகளை சரியாக கடைபிடிக்க வேணுங்க. மாணவர்கள் கல்வியில் லேசான சறுக்கல்கள் இருக்கலாம். எனவே கல்வியில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைகளோட உடல் நலத்தில் கவனம் தேவை. கர்ப்பிணிகளோட ஆரோக்கியத்திலும் அதிகம் கவனமாக இருக்க வேணும். பலர் காதல் தோல்வி சந்திக்க வேண்டி இருக்குங்க. அருகில் உள்ள மகாலட்சுமி கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்தினால் பிரச்சனைகள் சற்று குறையும்னு சொல்லலாம். கன்னி ராசிக்கார அன்பர்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு செல்றாரு. கண்டக சனியாக வருதுன்னு சொல்லலாம். 6ல் இருந்து சனி பகவான் உடல் நல குறைபாடு, எலும்பு முறிவு, விபத்து போன்ற பிரச்சனைகளை கொடுத்திருப்பாரு. ராகு 6ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கு சனியும் இடம் பெயர்றாரு. 6ல் வரக்கூடிய ராகு தன விருத்தியை கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. இதுவரை விபத்து, உடல்நல கோளாறுகள் பாதிக்கப்படவில்லை என்று சொல்கிறவங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வரும் சனி பிரச்சனை ஏற்படுத்தக்கூடுங்க. மருத்துவ செலவுகள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் உங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான நேரமாக அமைஞ்சிருக்குங்க.
ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் 12ஆம் இடத்துக்கு சென்று ராகு 6ஆம் இடத்துக்கு வரும்போது அபரிவிதமான பண வரவை கொடுத்தாலும் 12ஆம் இடத்துக்கு வரும் கேது விரய செலவுகளை ஏற்படுத்துவாருன்னு சொல்லலாங்க. குடும்ப ரீதியாக சகோதர சகோதரிகளால் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு தலைவலியாக மாறுங்க. அவர்களோட கடன், மருத்துவ செலவுகள் உங்களை பாதிக்குங்க. பொறுப்பையும் பாரபத்தையும் சுமக்க வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்படும். 10ஆம் இடத்துல குரு பகவான் வருவதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேணுங்க. கொஞ்சம் பணத்தை சேமித்து வைப்பது ரொம்ப நல்லது. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரர்கள் உங்களோட தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அதிகமாக தேவை. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் நம்ம கன்னி ராசிக்காரர்கள் குணாதிசயங்களை பற்றி பார்த்தோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. All views, thank you.